Bharathi Raja அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் காலமாயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை யாராலையுமே ஏற்றுக்க முடியல. தமிழ் சினிமா உலகமே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா 48 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே இவருக்கு இப்படியா நடக்கணும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. தாஜ்மஹால் பட தொடக்க விழாவில் தலைவர் Rajinikanth அவர்கள் பங்கேற்று இவருக்கு ஆசி வழங்கியிருந்தாங்க. அந்த தொடக்க விழாவில் கே பாலச்சந்தர் அவர்கள், பாரதி ராஜா அவர்கள், மனோஜ், அப்புறம் அந்த படத்தோட ஹீரோயின் ரியாசின், இவங்க எல்லாரும் இருக்காங்க. தலைவர் அந்த திரைக்கதை அடங்கிய தொகுப்பை பாரதி ராஜாவிட்ட கொடுக்குறாரு. அந்த புகைப்படம் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் தலைவரை பற்றி மனோஜ் அவர்கள் ஒரு சில இன்டர்வியூஸில் பேசியிருக்காங்க. அதுவும் எந்திரன் படத்தில் தலைவருக்கு டூப்பாக ஒரு சில காட்சிகளில் இவர் ஆக்ட் பண்ணியிருப்பார். எந்திரன் படப்பிடிப்பின் போது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு கண்ணில் அந்த லென்ஸ் மாட்டணும், அந்த ரோபோ கேரக்டருக்கு. அப்போது சங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மனோஜ் லென்ஸ் மாட்டுவான், மனோஜை வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. மனோஜ் பார்த்துட்டு தலைவர்கிட்ட, சார் நீங்கள் மேலேயும் கண் அசைக்காதீங்க, கீழேயும் கொண்டு வராதிங்க, அப்படி நேராக ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், நான் டக்குன்னு போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. பட் தலைவர் அவருக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருந்ததுனால அப்படி மேலேயும் கீழேயும் கண்ணை அசைச்சிட்டே இருந்திருக்காங்க. ஒரு 10-15 தடவை ட்ரை பண்ணிவிட்டு, சார் என்னை விட்டுருங்க, உங்களுக்கு ஏதாவது கண்ணில் இது ஆயிடுச்சுன்னா உங்கள் ரசிகர்களும் தமிழ் மக்களும் என்னைய சும்மா விட மாட்டாங்க, அதனால் நீங்கள் வேறு ஆளை வச்சே போட்டுக்குங்க அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டாராம். இதை ஒரு நகைச்சுவையாக அவர் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தலைவர் மனோஜ் அவர்களை ஐஸ்வர்யா ராய்கிட்ட அறிமுகப்படுத்தும் போது, இவர் மனோஜ் ஆக்ஷன் ஹீரோ, இவங்க அப்பா மிகப்பெரிய டைரக்டர் பாரதி ராஜா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு கேட்கும்போது ஆ தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் எனக்கு 500 ரூபா தரணும், 16 வயது நிலை படத்தில் நடித்ததில் 500 ரூபா எனக்கு பாக்கி தரவே இல்லை அப்படின்னு தலைவர் சொல்லி, அதாவது நகைச்சுவையாக சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே இவர் ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது பாரதி ராஜா பல இடங்களில் தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பட் அதை எதையுமே தலைவர் மனசில் வச்சுக்கிறது கிடையாது. பாரதி ராஜாவை சந்தித்தாலும் சரி, அல்லது அவர் பையனான மனோஜை சந்தித்தாலும் சரி, தலைவர் எந்த விதமான ஒரு வெறுப்பும் காட்டுறது கிடையாது. அவர் அவ்வளோ ஒரு அன்பாக, அவ்வளோ பாசமாக, அவ்வளோ ஒரு நகைச்சுவை உணர்வோடு பழகியிருக்காங்க அப்படிங்கிறத மனோஜே அந்த பேட்டியில் சொல்கிறார். எவ்வளவு சீக்கிரம் அவர் இந்த உலகை விட்டு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாரதி ராஜா அவர்கள் அப்படி கண் கலங்கி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போதே கஷ்டமாக தான் இருக்குது. தலைவரோட ரசிகர்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.